இந்த நூறு நாள் வேலை திட்டம் என்கின்ற மகாத்மா காந்தியினுடைய பெயரால் அமைந்திருக்கக்கூடிய அந்த வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் சாதாரண திட்டம் இல்லை. திட்டமாக இருந்தால் இந்நேரம் எடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ இந்த பாஜக ஆட்சி அதுக்கு ஒதுக்கக்கூடிய நிதியை கூட ஐநூறு ரூபாய் ஒதுக்க வேண்டிய இடத்தில் வெறும் எழுபத்தைந்து ரூபாய் ஒதுக்கி அந்த திட்டத்தை நாசம் செய்யக்கூடிய ஒரு வேலை இறங்கியிருக்காங்க. கிராமங்களில் போய் பார்த்தால்தான் தெரியும், அது ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம். பசி இல்லாமல் அவர்கள் சாப்பிடுவதற்கான ஒரு வாய்ப்பை இந்தியா முழுக்க ஏற்படுத்தி கொடுத்த ஒரு தலைவர் தான், பிரதமர் தான் நம்முடைய மன்மோகன் சிங் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். சிறுபான்மை சமூகமான இந்த முஸ்லீம் சமூகம் இந்த நாட்டில் எப்படிப்பட்ட வெறுப்பு அரசியலுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் எல்லாம் நன்றாக அறிவோம். இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் கூட்டம் முஸ்லீம்கள் இந்த மண்ணில் வாழ்வாங்கு வாழ்கிறார்கள், மதச்சார்பற்ற நாடு என்ற பெயரில் இந்த தலைவர்கள் எல்லாம் அவர்களுக்கு வாரி வாரி வழங்குகிறார்கள், செல்வ செழிப்போடு இருக்கிறார்கள், சலுகைகளை வாரி வாரி கொடுக்கிறார்கள் என்றெல்லாம் பொய்யை விதைத்துக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் இந்த முஸ்லீம் சமூகம் எப்படித்தான் இந்த நாட்டில் வாழ்கிறது என்பதை பற்றி ஆய்வு செய்வதற்காக நீதியரசர் ராஜேந்திர சச்சார் அவர்கள் தலைமையில் ஒரு குழுவை அமைத்து இந்தியா முழுக்க ஆய்வு செய்து இந்த முஸ்லீம் சமூகத்தினுடைய உண்மை நிலையை வெளிக்கொண்டு வந்தவர் நம்முடைய டாக்டர் மன்மோகன் சிங் என்பதை இந்த நேரத்தில் நான் நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். இருவரும் தலைவர்கள் மறைந்து அவர்களுக்கு இன்றைய தினம் நாம் புகழஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். Tamilnadu CONGRESS கட்சியினுடைய தலைவராக, மத்திய அமைச்சராக, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக மிக அருமையான பணிகளை மக்களுக்கு ஆற்றிய தலைவர் ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்கள், அண்ணன் அவர்களுடைய செயல்பாடுகள் குறித்து இங்கே பேசிய பெருந்தலைவர்கள் பல்வேறு செய்திகளை எடுத்து சொன்னார்கள். அதில் மிக முக்கியமானது அனைவரும் அழுத்தம் திருத்தமாக திரும்ப திரும்ப சொல்றது, எதையும் ஒளிவு மறைவில்லாமல் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள், துணிச்சலாக பேசக்கூடிய ஒரு தலைவராக அவர் திகழ்ந்தார். தமிழகத்தில் CONGRESS கட்சியை தூக்கி நிறுத்திய தலைவர்கள் மிக முக்கியமானவர் அண்ணன் ஈ வி கே எஸ் இளங்கோவன் என்பதை இங்கே அழுத்தமாக பதிவு செய்தார்கள். அவருடைய இழப்பு என்பது அவருடைய குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்கும் ஒரு பேரிழப்பு என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அதே போன்று நம்முடைய முன்னாள் பிரதமர் அவர்கள் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுடைய பத்தாண்டு கால ஆட்சி என்பது ஒரு சாதாரண ஒரு ஆட்சியாக நம்மால் கடந்து போய்விட முடியாது என்பதை இங்கே பேசிய தலைவர்கள் அடுக்கடுக்கான சாதனைகளை இங்கே பட்டியலிட்டார்கள். ஒரு எளிமையான ஒரு நேர்மையான பிரதமராக அவர் திகழ்ந்தார் என்பதை தாண்டி அவருடைய பத்தாண்டு கால ஆட்சி என்பது சாதாரண சாமானிய மக்களை மேலெழும்ப வைப்பதற்காக, அவருடைய வாழ்க்கையில் ஒரு அடி தூரமாவது அவர்கள் முன்னேற வேண்டுவதற்காக வேண்டி பல்வேறு சட்டங்களை திட்டங்களை கொண்டு வந்த ஒரு மாபெரும் பிரதமர் நம்முடைய டாக்டர் மன்மோகன் சிங் என்பதை நாம் நன்றியோடு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். மிக முக்கியமாக அனைவருக்கும் அறிந்ததுதான், நான் தொகுதியெல்லாம் பார்க்குறோம், இந்த நூறு நாள் வேலை திட்டம் என்கின்ற மகாத்மா காந்தி பெயரால் அமைந்திருக்கக்கூடிய அந்த வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் சாதாரண திட்டம் இல்லை. திட்டமாக இருந்தால் இந்நேரம் எடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ இந்த பாஜக ஆட்சி அதுக்கு ஒதுக்கக்கூடிய நிதியை கூட ஐநூறு ரூபாய் ஒதுக்க வேண்டிய இடத்தில் வெறும் எழுபத்தைந்து ரூபாய் ஒதுக்கி அந்த திட்டத்தை நாசம் செய்யக்கூடிய ஒரு வேலை இறங்கியிருக்காங்க. கிராமங்களில் போய் பார்த்தால்தான் தெரியும், அது ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம். பசி இல்லாமல் அவர்கள் சாப்பிடுவதற்கான ஒரு வாய்ப்பை இந்தியா முழுக்க ஏற்படுத்தி கொடுத்த ஒரு தலைவர் தான், பிரதமர் தான் நம்முடைய மன்மோகன் சிங் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போன்று ஒரு சிறுபான்மை சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக நிற்கின்றேன். நான் நன்றியோடு சொல்ல விரும்புகின்றேன், சிறுபான்மை சமூகமான இந்த முஸ்லீம் சமூகம் இந்த நாட்டில் எப்படிப்பட்ட வெறுப்பு அரசியலுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் எல்லாம் நன்றாக அறிவோம். இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் கூட்டம் முஸ்லீம்கள் இந்த மண்ணில் வாழ்வாங்கு வாழ்கிறார்கள், மதச்சார்பற்ற நாடு என்ற பெயரில் இந்த தலைவர்கள் எல்லாம் அவர்களுக்கு வாரி வாரி வழங்குகிறார்கள், செல்வ செழிப்போடு இருக்கிறார்கள், சலுகைகளை வாரி வாரி கொடுக்கிறார்கள் என்றெல்லாம் பொய்யை விதைத்துக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் இந்த முஸ்லீம் சமூகம் எப்படித்தான் இந்த நாட்டில் வாழ்கிறது என்பதை பற்றி ஆய்வு செய்வதற்காக நீதியரசர் ராஜேந்திர சச்சார் அவர்கள் தலைமையில் ஒரு குழுவை அமைத்து இந்தியா முழுக்க ஆய்வு செய்து இந்த முஸ்லீம் சமூகத்தினுடைய உண்மை நிலையை வெளிக்கொண்டு வந்தவர் நம்முடைய டாக்டர் மன்மோகன் சிங் என்பதை இந்த நேரத்தில் நான் நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். அந்த அறிக்கை தான் சொன்னது, முஸ்லீம்கள் இந்த நாட்டில் வாழ்வாங்கு வாழவில்லை. முத்தாய்ப்பாக ஒரு செய்தியை சொன்னது, எல்லா புள்ளி விவரங்களையும் கொடுத்துட்டு ஒரு சதவீதம், ரெண்டு சதவீதம், மூன்று சதவீதத்துக்கு மேல் எல்லா துறைகளிலும் இருந்தவர்கள் துடை தெரியப்பட்டிருக்கிறார்கள் என்பதை சொல்லிவிட்டு அந்த அறிக்கை சொன்னது, இந்த நாட்டில் வர்ணாசிரம கோட்பாட்டால் ஒடுக்கப்பட்டு கிடக்கக்கூடிய பழங்குடி தாழ்த்தப்பட்ட மக்களை விட கீழான நிலையில் பல மாநிலங்களில் இந்த முஸ்லீம் சிறுபான்மையினர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற உண்மையை இந்த உலகுக்கு சொன்னது அவருடைய ஆட்சி காலத்தில் வந்த நீதியரசர் ராஜேந்திர சச்சாருடைய அறிக்கை என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகின்றேன்.
அதே போன்று ரங்கநாத் மிஸ்ரா அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு சிறுபான்மை மக்களுடைய இடஒதுக்கீட்டை பற்றி சொல்லி அவர்களுக்கான தீர்வை சொன்னது. இதெல்லாம் உண்மை நிலைகள் வெளிவந்தது. ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்டை கொடுத்து இந்த முஸ்லீம் சமூகத்தினுடைய உண்மை நிலையை வெளிக்கொண்டு வந்தார். ஆனால் இன்னும் அதற்கு தீர்வு கிடைக்காமல் தள்ளாடி கொண்டிருக்கிறோம் என்பது ஒன்று. அது மட்டுமல்ல, அன்றைய தினம் அவருடைய ஆட்சி காலத்தில் உள்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் பாசி அவர்கள், ப சிதம்பரம் அண்ணன் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார். அவருடைய அந்த காலத்தில் தான் மகாத்மா காந்தி படுகொலைக்கு பிறகு இந்த பயங்கரவாத காவி பயங்கரவாதத்தை மீண்டும் வெளிப்படுத்திய அரசு நம்முடைய மன்மோகன் சிங் அரசு. எப்படிப்பட்ட அநியாயங்களை இந்த நாட்டில் அவர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை அந்த காலகட்டத்தில் வெளிப்படுத்தி காவி தீவிரவாதத்தை உலகம் அறிய செய்தது அந்த அரசு என்ற அடிப்படையில் இந்த நாட்டில் அனைத்து மக்களுக்குமான ஒரு ஆட்சியாளராக திகழ்ந்தவர். அவரை ஒரு பலமில்லாத வலிமை இல்லாத பிரதமர்னு இந்த பாஜக விமர்சனம் செய்தது, வலிமையற்ற பிரதமர். அதற்கு அவர் சொன்ன பதில் இருக்கு பாருங்க, மிக தெளிவாக சொன்னார். வலிமையான பிரதமர் என்பதற்கு உதாரணம், வலிமையான பிரதமர் என்பதற்கு என்ன உதாரணம்? குஜராத் அகமதாபாத் வீதிகளில் சொந்த நாட்டு மக்களையே சுட்டுக் கொள்வதை தலைமையேற்று நடத்துவதுதான் வலிமையான பிரதமர் என்பதற்கான ஆதாரமா? அதை நான் ஏற்கவில்லை, நிராகரிக்கிறேன், அது ஒரு குற்றம் என்று சொன்னவர் உறுதியான பிரதமராக இருந்த நம்முடைய டாக்டர் மன்மோகன் சிங் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூறுகின்றேன். அந்த அளவிற்கு அந்த பத்தாண்டு கால ஆட்சியை மிக சிறப்பான ஒரு ஆட்சியாக தந்து எல்லா மக்களும் இந்த நாட்டில் வாழக்கூடிய, அவர்கள் சிறுபான்மை இருந்தாலும் சரி, பழங்குடி மக்களாக இருந்தாலும் சரி, ஏழை எளிய சாதாரண சாமானிய மக்களுடைய வாழ்க்கைக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அந்த பத்து வருடங்களும் பாடுபட்டவர் அவர் என்றதால் அவருடைய இந்த புகழஞ்சி கூட்டத்தில் அவரை நினைவு கூர்வதில் நான் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் அவருக்கு மீண்டும் மீண்டும் நினைவஞ்சலியை புகழஞ்சலியை செலுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.